பத்தொன்பதுலயே வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்து கோர்ட்டில் போயிட்டு ஊர் ஒரு த- ஊர்ல பிறந்த மனிதன் வாழ்நோக்கம் பிறந்த எல்லாருக்குமே அந்த ஊர்ல வாக்களிக்கிறதுக்கு உரிமை இருக்கு. ஒரு தௌஹீத் ஜமாத்து, தமுக, சுன்னத்துல் ஜமாத் சொல்லி பாகுபாடு இல்லாம வக்ஃபு போர்டு எலெக்ஷன்ல ஜமாத் எலெக்ஷன்ல பங்களிக்கலாங்கிற அந்த இதை காமிச்சதுக்கு பிறகுதான் அவங்களுடைய எதிர்ப்பு கம்மியாயிருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இதை காரணம் காமிச்ச வக்ஃபு போர்டு இப்போ நாங்கெல்லாம் வரி செலுத்திருக்கோம். கேள்வி கேட்டா உனக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, நீ யார் கேட்கறதுக்கு, இது போன்ற ஒரு தோணியில இருக்கிறதுனால நம்ம வந்து அமைதியின் அடிப்படையில் செல்வோம். ஏன்னா நம்மகிட்ட படை பணமும் எதுவுமே கிடையாது. இங்கே ஊர் நலன் சார்ந்து இருக்கக்கூடிய ஆலிம்கள் சிலர் தான் இங்கே வந்து என்ன செஞ்சிருக்கோம், மனுவை கொடுத்து இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கோம். மற்றபடி நமக்கு பின்னாடி வந்து எந்த அரசியல் கட்சி பலமோ எந்த ஒரு பொருளாதார பின்னணியும் கிடையாது.
மீண்டும் நீதிமன்றமே நாடலாம்.
நானும் அது பத்திரிகை செய்தியாளர் அதுக்கு தான் சந்திக்கிறோம்.
கண்டிப்பா
கண்டபடியா
சந்திச்சு இப்போ சேர்மன்கிட்டையும் வந்து அதையும் வலியுறுத்தி இருக்கோம். நீங்க வந்து இனிமே நீங்க தேர்தல் நடத்தணும்னா நாம கண்டமுனா கோர்ட்டுக்கு போறதுக்கு நம்ம ரெடியா இருக்கோம்.
உரிய நடவடிக்கை எடுக்கிறதா கண்டபடியா போவோம்.
உங்க ஊர்ல இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த பிரச்சனை இப்பதான் புதுசா இருக்குதா, இல்லைன்னா இது தொடர் இது தொடர்பான இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்கனவே நடந்திருக்குதா?
முன்னால இருந்துச்சுமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ ஆமா தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் இந்த பிரச்சனை இருந்துச்சு. ஊர் ரெண்டா செய்யப்பட்ட உடனே வக்ஃபு வாரியம் ரெண்டாயிரத்தி மூணுல நேரடி நிர்வாகத்தை எடுத்தாங்க. எடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் நேரடி நிர்வாகம் வந்தாங்க. அப்ப எந்த பிரச்சனையும் இல்லை, வக்ஃபு வாரியம் நேரடி நிர்வாகத்தை எடுத்து. அப்புறம் வந்து சேர்மன் ஹைதர் அலி சேர்மனா வந்ததுக்கு பின்னால தேர்தல் நடத்தி சீர்படுத்தினாங்க. அதுல இருந்து தேர்தல் நடக்குது. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தேர்தல் நடக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தேர்தல் நடக்குது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி
சார், இப்ப நாங்க பிரிவினைக்கு இல்லை, தேர்தல் நடத்துங்கன்னு தான் சொல்றோம். இப்ப நாங்க வந்து ஊரை பிரிக்கணும் கொள்ளணும்லாம் இல்லை. தேர்தல் நடத்தி ஒரு தலைவர் வந்து இத்தனை தேர்தலே இல்லாம அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுலே முடிஞ்சிருச்சு அந்த ஆர்டர் காப்பிலேயே. அப்ப திருப்பி நாங்க இது சம்பந்தமா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு சின்ன பிரச்சனை வந்து போச்சு. உங்களை கோர்ட்டுக்கு போனாங்க. அந்த கடலாடி நீதிமன்றத்தில் கேட்கும் போது அவரை ஏற்றி கேட்கிறாங்க, நீங்க ஜமாத் தலைவரா இப்போ வரைக்கும் நீடிக்கிறீங்களான்னு சொல்லி. போன மாசம் வரைக்கும் இல்லை, எனக்கு ஜமாத் உங்களுக்கு ஏதாவது ஆர்டர் வக்ஃபு வாரியம் தந்திருக்கா? அதுவும் கொடுக்கல. எந்த ஒரு ஆர்டரும் போடாமே சும்மாவே ஃபார்மாட்டே ஜமாத் தலைவர்னு சொல்லிட்டு இப்ப இருந்துகிட்டு இருக்காங்க.
அவருக்கு அப்படி என்ன தைரியம்?
அவருக்கு ஆள் பலம் சின்ன பையனோட
ஆள்பலம் ஆள்பலம்
சுத்தி ஒரு மிரட்டல் ரவுடிஷம் ரவுடிஷம்.
வச்சுக்கிட்டு குடியார குட்டி ப-, ப-, பையனை வச்சுக்கிட்டு சண்டை ஓடுறது. இப்ப நாங்க எல்லாரும், நான் ஒரு ஆலிம்சா, இவர் ஒரு ஆலிம்சா, அவர் ஒரு ஆலிம்சா, நாங்க எல்லாரும். அப்ப அவர் காசை வச்சுக்கிட்டு குடிப்பழக்கம் உள்ள இந்த மனிதர்களை வச்சுக்கிட்டு பிரச்சனை. இப்ப நாங்க என்ன சொல்றோம், ஒரு சீரான ஒரு நிலைமைக்கு வரணும். இப்ப நாங்க எல்லாம் இத்தனை பேர் வந்திருக்கோம். இன்னும் எங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஆலிம்சாக்கள் கூட அந்த அந்த செல் நம்பரோடய கொடுத்துருக்கோம்.
அவங்களுடைய கையெழுத்துக்கள்லாம் அந்த இதுல இதுல இருக்கு. ஊர் ஊர்வாசிகளுடைய கையெழுத்துக்கள் இருக்கு. அவங்களுக்கு சந்தேகமா இருந்தா அவங்களை நீங்க கிராஸ் செக் கூட செஞ்சுக்கலாம்.
லோக்கல் லோக்கல் பாலிடிக்ஸ் இருப்பாங்க, லோக்கல் பொலிட்டிஷியன்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே அவங்களுக்கு ஆதரவா?
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல. ஏழ்மையான ஊர் சார் எங்க ஊரு. ஏழ்மையான ஊர்ல கொஞ்சம் இவங்க கொஞ்சம் பணம் படைத்தவங்க, நாலு சில்வாரி பயிர்களை வச்சுக்கிட்டு குடியார பயிர்களை வச்சுக்கிட்டு இங்க அராஜா மீன். நாங்கள் எங்க ஊர்ல வந்து எல்லாருமே கடல் தொழில் தான், மீன் பிடி தொழில் தவிர வேற எந்த தொழிலுமே கிடையாது. நானே மீனவர் கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவர். எங்க ஊர் மக்கள் ரெண்டு பீரியடு தேர்தல் வந்து என்னை ஜெயிக்க வச்சிருக்காங்க. எனக்கு கவர்மெண்ட்டுடைய அங்கீகாரத்தோட நான் என்னுடைய லெட்டர் பேடு தான் அந்த லெட்டர் பேடு. ரெண்டு முறையும் வந்து என்னை எதிர்த்து தான் அவங்க நின்றாங்க. ஆனா ரெண்டு முறையும் என்னால் ஜெயிக்க முடியல எங்க ஊர்ல. நான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து இந்த வரைக்கும் நான் தலைவராக இருக்கேன். இதே கவர்மெண்டே தேர்தல் நடத்தி கலெக்டர் ஆஃபீஸுக்குள்ள வச்சு தேர்தல் வாக்குகளை எண்ணுவாங்க. என்னை நான் ஜெயிச்சு வந்திருக்கேன். அந்த மக்கள் தான் இதுக்கும் ஓட்டு போடணும் ஜமாத்துக்கு. அதுக்கு தான் நாங்கள் ஜமாத்தை நடத்துங்க, தேர்தல் நடத்துங்க. அப்ப அந்த மக்கள் எப்படி இருக்காங்கன்னு நமக்கு தெரியும்ல. ஜனநாயக பிரகாரம் நீங்க நடத்துங்க, அந்த ஊர் மக்கள் தானே ஓட்டு போடணும்.
இப்ப இவ்வளவு வருஷமா இருக்காங்க, அந்த மாதிரி பண கையாடல் இந்த மாதிரி விஷயங்கள் அவர் மேல புகார் வந்திருக்குதா?
ஆமா,
இல்லைன்னா அது
ஆமா,
பல லட்ச
தொடர்பான விஷயங்களை பத்தி நீங்க
அது சம்பந்தமா
ரூபா
என்ன சொல்றீங்க?
கொடுத்துருக்கோம்.
பல லட்ச ரூபா கையாளு.
வெளிநாட்டுல இருந்து வசூல் பண்ணி நிறைய பணம் வர்றது அங்கிருந்து அவங்களுக்குலாம் அது சம்பந்தமாக வக்ஃபு வாரியத்துக்கு லெட்டரே கொடுத்துருக்கோம்.
இந்த உலகத்திலேயே கணக்கு வழக்கு காட்டாத இஸ்லாமிய ஜமாத்துனா அது வால்நோக்கு தான் இருக்கு. எல்லாம் தமிழ்நாடு
ஒவ்வொரு ஜமாத்திலையும் மாதம் மாதம் வரவு செலவு கணக்கு எழுதி போர்டுல போட்டுருவாங்க. இது வரைக்கும் பத்தாண்டு காலமாக ஒரு மாத கணக்கு வழக்கு கூட எழுதப்படாத, போர்டுல போடாத ஜமாத்துன்னா அது வாலிநோக்கம் ஜமாத்து மட்டும்தான் தமிழகத்திலேயே.
இந்த ஜமாத். நாங்க கடை கடை எங்களை அடிக்க வர்றாரு.
அதே மாதிரி அரசாங்கம் வந்து பள்ளிவாசல் புனர் நிர்மாணத்துக்காக வேண்டி பணம் கொடுத்தாங்க, ஒரு பத்து லட்ச ரூபாய் சமீபத்தில் வக்ஃபு போர்டு ரீதியா ஒதுக்குனாங்க.
பத்து லட்ச ரூபா முதலமைச்சர்
அந்த பணத்தை அப்படி அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஊர்ல சில பேர் அது விஷயமா கேள்வி கேட்டதுக்கு, கேள்வி கேட்கறவங்கள நீ யாரு அப்படின்னு ஒரு சர்வாதிகாரம் மாதிரி அவர் பேசுறாரு. இந்த மாதிரி முறைகள்லாம் நிறைய இருக்கு.
ரவுடிசம்
அதே மாதிரி எங்க ஊர் வாலி நோக்கத்துல மெயின் ரோடு ஒன்று, எட்டு கிலோமீட்டர் தூரத்துல மெயின் ரோடு ஒன்று இருக்கு ஈசிஆர்ல.
அதுக்குதான்
அங்க ஒரு பிரயாணிகளுக்கு தோதுவா பள்ளிவாசல் கட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மஸ்ஜித் நூறுன்னு போர்டு வச்சு வெறும் இடத்துல இடம் வாங்கிட்டதாக போர்டு வச்சு பள்ளிவாசல் கட்ட போறோம்னு சென்னை முழுக்க, இந்தியா முழுக்க இன்னும் சொல்ல போனா பெரிய பெரிய ட்ரஸ்டுகள் எல்லாம் வசூல் பண்ணியிருக்கிறாங்க.
மஸ்ஜித் நூறு வசூல் பண்றாங்க, வசூல் பண்றாங்க.
அதுக்கு இந்த இது வரைக்கும் எந்த கணக்கு வழக்கு இல்லை. முறைகேடுன்னு சொன்னா நிறைய சொல்லலாம்.
அந்த இடத்தையும் இல்ல, அந்த பள்ளிவாசலும் இல்ல, எல்லாமே இல்லாம ஆகிட்டாங்க. யாரா எதிர்த்து கேட்டோம்னா அடிக்க வர்றாங்க.
அதுக்குதான் நாங்க என்ன சொல்றோம்னா, தேர்தல் நடத்தினா தெரிஞ்சிருக்கும் நமக்கு யாரு உண்மையிலேயே மக்கள் எப்படி இருக்காங்க.
மக்கள் வெறுத்து போயிருக்காங்க, சாமானிய மக்கள். அவங்க ஒரு சில பசங்களை வச்சு சர்வாதிகாரத்துல அந்த அடிதடின்னு போறதுனால எதுக்கு நமக்கு வம்பு அப்படின்னு இருக்காங்க. ஓட்டுன்னு தேர்தல் வந்தா அவங்க சுத்தமா டெபாசிட் இழந்துருவாங்க, ஓட்டே வாங்க முடியாது, அவங்க ஜெயிக்கவே முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை.
அவருக்கு அவருக்கு சப்போர்ட் இருந்துச்சா தேர்தல் நடத்தணும். பத்து வருஷமா இருக்க அந்த பழைய தேர்தல் நடத்த விடாம.